Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், சிம்பிளான ஒரு பீக்கங்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் காஞ்சதும் நான் ஆயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். ரொம்ப வேணாம், நான் ஒரே ஒரு பீக்கங்காய் தான் செய்கிறேங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஆயில் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வ ஒரு நாலு வரமிளகாயும் கருவேப்பிலை சின்ன வெங்காயம் இது மூணுமே போட்டுக்கிறேங்க பொரியலுக்கு. இந்த ஆனியன் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கிறேங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவு. இது நல்லா வதங்கணும். ஒரு வந்து மூணுமே ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க பீக்கங்காய் போட்டுக்கிறேன். பீக்கங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த ஆனியன்லேயே இதுலேயே வதங்கணுங்க, தண்ணி எதுவுமே நம்ம ஊற்றக்கூடாது. இது நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டுங்க. இந்த மிளகா காரமே இதுக்கு போதுங்க, கரெக்டாக இருக்கும். இது நல்லா இந்த மாதிரி அடிக்கடி வறுத்து விட்டே இருங்க, நல்லா வெந்துடும் காய் சீக்கிரம். பாருங்க, காய் வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நான் இதுலேயே இவ்வளோ தண்ணி விட்டுருச்சு பாருங்க. இந்த மாதிரி நமக்கு இந்த காயிலேயே நல்லா தண்ணி விடுங்க. இது நல்லா வதங்கிட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு பத்தலை ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இந்த காய் நல்லா வதங்கட்டும். காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு சின்ன தேங்காய் துண்டு எடுத்து திருகி வச்சுருக்கேங்க, போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த ஆயிலேயே நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், அவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது மண் சட்டியில் தான் செஞ்சோம், அதனால் அந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் நமக்கு நல்லா இன்னும் ஃப்ரை ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். ஒரு அருமையான ஒரு பீக்கங்காய் பொரியல் ரெடிங்க. குழந்தைங்களுக்கு இது வெ வெறும் ரைஸை போட்டு பெரட்டி கொடுத்தா கூட நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா அதிகமாக இல்லாமல் கரெக்டாக இருக்குங்க.